வணக்கம். ரொம்ப ஜாலியான ஒரு vlog-ஆ இருக்க போகுது இந்த vlog. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு என் அண்ணனோட, அதாவது கசின் பிரதரோட பையனுக்கு கல்யாணம். சிவகங்கை மாவட்டத்துல இருக்க ஒரு சின்ன ஊர், இல்ல கொஞ்சம் பெரிய ஊர்ல தான் கல்யாணம். என் தம்பி குடும்பமும் நானும் ரொம்பவே மகிழ்ச்சியா அட்டன் பண்ண திருமணம் அது. பாருங்க, பட்டாசு சத்தம் ஊரை கலப்புது.
இவதான் இங்க நிக்க சொன்னான். அவ அந்த வெடிக்கு பயந்து இங்க நின்னுட்டு இருக்கான்.
அந்த வழியா வந்த ஒரு டெம்போவை நிறுத்தி, இல்லைங்கய்யா அப்புறம் போலான்னு சொல்லிட்டு போட்ட வான வேடிக்கைகள் விண்ண அதிர வைக்குது.
பின்னாடி வா, பின்னாடி வா.
அப்படியே கொஞ்சம் நடந்து போனா தெருமுழுக்க புதுசா கல்யாணம் ஆன தம்பதிகள் நடந்து வர விரிப்புகள் விரிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ரெட் கார்பெட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சம்பிரதாயம். பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. கல்யாண பொண்ணோட வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு பக்கத்து தெரு தான். பாருங்க, இந்த இடத்துலதான் சமையல் நடக்குது. கல்யாண சமையல் எல்லாமே நான்வெஜ். சூப்பரா வாசனை வருது. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அவர் கூட பிறந்த இன்னும் 3 பேர் இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து பெரிய பெரிய பேனர்ஸ் வச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தான் இந்த கிராமத்துல கல்யாண கலையை கொண்டு வருதுன்னு சொல்லலாம். இதோ வந்துட்டாங்க மாப்பிள்ளையும் பொண்ணும். இங்க கல்யாணங்கிறது பெரிய சம்பிரதாயங்கள் இல்லாம ரொம்பவே எளிமையா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பொண்ணு வீட்டுல காலையில கல்யாணம் முடிஞ்ச கையோட மாப்பிள்ளை வீட்டுக்கு தம்பதி சமேதரா வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, சாப்பிட போக வேண்டியதுதான். எனக்கு ஈவினிங் மதுரையில இருந்து ஃபிளைட், அதனால இதோ கிளம்பிட்டேன். மதுரை போற பஸ்ல உட்காந்துக்கிட்டு கல்யாணத்துல நடந்த விஷயங்களை அப்படியே அசை போட்டுக்கிட்டு டிராவல் பண்றதே ரொம்ப சுகமான அனுபவம். இந்த மாதிரி விசேஷங்கள்ல தான் நம்மோட நெருங்கிய உறவுகளை பார்க்க முடியும். கையை பிடிச்சுக்கிட்டு அந்த அன்பை உணர முடியும். என் அண்ணனும் அண்ணியும் எனக்கு பணம் கொடுத்தாங்க.
என் தம்பி சினிமாட்டோகிராஃபரா இருக்கான். ஆனாலும் கூடுமான வரைக்கும் கிராமத்துல என்ன விசேஷம் நடந்தாலும் அவன் குடும்பத்தோட வந்து கலந்துக்கிறான். உறவுகள் பலமாகுது. ஆனா நான் இவ்வளவு காலமும் தொடர்ந்து வேலைக்கு போயிட்டு இருந்ததுனால பெங்களூர்ல இருந்து எல்லா விசேஷங்களுக்கும் கிளம்பி போக முடியாது. இப்ப கூட நான் மட்டும்தான் வர முடிஞ்சது. ஆனா சந்தோஷமா இருக்கு. நான் தனியா வந்தாலும் என் தம்பி, தம்பி வைஃப், குழந்தைங்க எல்லாரும் என்னை ஏர்போர்ட்ல பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. தம்பி உடையான் படைக்கஞ்சான், எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப கூட என்னை மதுரையில வந்து டிராப் பண்றேன்னு தான் சொன்னான். ஆனா அவனுக்கு வேற ஒரு ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ண வேண்டியிருந்தது. போதாக்குறைக்கு நம்ம ஊர் பஸ்ல டிராவல் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சா அப்படியே நம்ம கிராமங்கள் வழியா ஒரு அழகான பயணமா இருக்குமே அப்படின்றதுனால அவனை வர வேண்டாம்னு சொல்லிட்டு மதுரைக்கு போற இந்த பஸ்ல ஏறிட்டேன். முன்னாடி சீட்ல வந்து உட்காந்துக்கிட்டேன். அதான் ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். இதோ ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டே டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பஸ்ல பயங்கர கூட்டம். ஆனா இளையராஜாவோட அழகான மனதை வருடும் பாடல்கள் பஸ்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது இந்த பயணத்தை இன்னமுமே இனிமையாக்குது. பசுமையான வயல்வெளிகளை கடந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அழகான குட்டி குட்டி கண்மாய்கள் தென்படுது. அதுல தண்ணியும் இருக்கு. மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பஸ்ல டெக்கரேஷனுக்காக கட்டியிருக்க ஏதோ ஒரு ரிப்பன் கண்ணாடிக்கு குறுக்க விழுந்து விழுந்து அது விழுறது கூட பார்க்க அழகா தான் இருக்கு. சோடிக்கிளி எங்கே பக்கத்துல பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. பல கிராமங்கள் வழியா மேலூர் போய் அப்படியே மதுரை போகும்னு சொன்னாரு டிரைவர். அழகான முளைக்கோட்டு திண்ணைன்னு சொல்ற இடம் புதுசா கட்டப்பட்டு இருக்கு இந்த கிராமத்துல. அதுலதான் ஊர்ல இருக்கவங்க ஒன்னா உட்கார்ந்து பேசி மகிழ்ந்து பிரச்சனைகளை பேசி சரி பண்ணி இந்த மாதிரி விஷயம்லாம் இங்க நடக்கும். நல்ல ஒரு ஏற்பாடு இல்லை. அந்த காலத்துல இருந்து இன்னும் கிராமங்கள்ல இதெல்லாம் இருக்கிறது பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ என்ன பாட்டு ஓடுது தெரியுமா? வெட்டிக்கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் ஓடிக்கிட்டு இருக்கு. வயல்வெளிகள்ல விவசாயம் நடக்குது. இந்த விவசாய நிலங்கள் எதிர்காலத்துல ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு கூறு போட்டு வித்துறக்கூடாது கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கும் போதே அங்க ஒரு சின்ன ஊர் வருது. இப்ப என்ன பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? தானந்தன கும்மி கொட்டி அப்படின்ற பாட்டு. நிறைய கிராமங்களை கவர் பண்ண வேண்டி இருக்கிறதால நின்னு நின்னு போகுது பஸ்.
என்ன மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு நம்ம கிராமங்கள்னு பார்த்தா, நான் சின்ன வயசுல வரும்போது நிறைய பெண்கள் சைக்கிள் ஓட்டுவாங்க. ஏன்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டை எல்லா நேரமும் எல்லா இடத்துக்கும் போறதுக்கு டிபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்றதுனால சைக்கிளை ஓட்டுவாங்க அப்பெல்லாம். இப்போ டூ வீலருக்கு மாறிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா அந்த காலத்து சுத்துக்கட்டு சேலை கட்டுற கொஞ்சம் வயசான பெண்மணிகளையும் பார்க்க முடிஞ்சது. லெஃப்ட் சைட்ல இந்த தெருவோட ரெண்டு பக்கமும் காய்கறி சந்தைன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் காய்கறிகளை வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தெருவுக்கு உள்ள கோவில் இருக்கும் போல. இந்த என்ட்ரன்ஸ்ல அழகான வளைவு இருக்கு. அதுல சாமி சிலைகளும் கலர்ஃபுல்லா இருக்கு. இந்த கிராமத்துல வீடுகள்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கு. இன்ஃபேக்ட் நிறைய வீடுகள்ல ஏசியும் இருக்கு. இது ஒரு பஸ் ஸ்டாப். தா பெருமாள்பட்டின்னு எழுதியிருக்கு. ரொம்ப டர்ட்டியா இருக்கு. யாராவது கிளீன் பண்ணினா நல்லா இருக்கும். நிறைய டீனேஜ் பசங்க கையை காமிச்சு பஸ் நிறுத்துறாங்க. மேலூர் வழியா பஸ் போயிட்டு இருக்கு. திடீர்னு நிறைய பெண்கள் முளைப்பாரி எடுத்துட்டு போறாங்க. பயர் வகைகளை வளர வச்சு அதுல கிளியெல்லாம் குத்தி அழகா டெக்கரேட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. இங்க ஏதோ திருவிழா போல இருக்கு. முன்னாடி போறவர் மாலையெல்லாம் போட்டுட்டு கையில அருவா வச்சிருக்காரு. அவர் கோயில் பூசாரியா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மதுரையை நெருங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். சூரியன் அஸ்தமனமாக போகுது. இறங்கி ஒரு டாக்ஸியை பிடிச்சு ஏர்போர்ட் போகணும். ஓலால டாக்ஸி புக் பண்ணேன். அந்த டிரைவர் 400 ரூபாய் அதிகமாக கேட்டார். அங்கிருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சு ஏர்போர்ட் போயிட்டோம். வைகை நதியில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய மாடுகள் மேயுது. அடிச்சு பிடிச்சு ஏர்போர்ட் வந்தா ஃப்ளைட் 2 மணி நேரம் லேட்னு மெசேஜ் வந்தது. கொஞ்ச நேரம் பொறுத்து இண்டிகோ எம்ப்ளாயீஸ் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. அதை சாப்பிடாம கையில வச்சுக்கிட்டு என்னோட இந்த பயண அனுபவத்தை நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். நம்ம கிராமங்கள் பெருசா மாறல, அந்த மண் வாசனை அப்படியே தான் இருக்கு இன்னமும். ஆனா நம்ம கிராமங்கள் நல்ல முறையில இன்னும் வளர்ச்சி அடையணும். ஒரு 50 வருஷத்துல சீனாக்காரன் எங்கேயோ போயிட்டான். நாம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.